ஆனால் செங்குந்த கைக்கோள முதலியாருடைய வரலாறு மிகப்பெரிய வரலாறு. அந்த வரலாறு வந்து வெறும் முதலியார்னு சொல்லி நம்ம அனைத்து முதலியார் அப்படிங்கிற கான்செப்ட்ல போனோம்னா நம் வரலாறு மறைக்கப்படும். வருங்காலத்தில் செங்குந்தர்கள் அப்படின்னா யாருன்னே தெரியாம போயிடும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் உங்களுக்கு ஆழமாக நான் பதிவிடுகிறேன். ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து நம்ம சங்கம் சார்பாகவும் சமுதாயம் சார்பாகவும் வேகமாக அதை அழி அழுத்தமாக சொல்லிட்டு வரோம். நம்ம கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் தமிழகம் முழுக்க இருக்கிறோம். இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா ஆந்திரா, கேரளா இந்த மாதிரி எல்லா மாநிலங்களிலும் இருக்கிறோம். அதே என்ன ஒரு கோடி பேர் தமிழகத்தில் இருந்தும் நாம் வந்து என்ன நம்ம பிரதிநிதித்துவம் வந்து மிக குறைவாக இருக்கு. அந்த ஒரு ஒரு கோடி பேர் அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு வரப்ப என்னன்னா நீங்கள் எல்லோரும் ஒருமித்த கருத்தாக sengunthar கைக்கோளர் என்று தான் நீங்கள் அதை சொல்லணும். இதை வந்து நாங்கள் ஒவ்வொரு பக்கம் இப்போ போறப்போ ஒரு பிரச்சாரமாக கொண்டு போயிட்டு இருக்கோம். ஒவ்வொரு கிளைச்சங்கமும் ஒவ்வொரு ஊரும் சொல்லும் போது நம் சமுதாய மக்களிடம் நீங்கள் யார் என்று ஜாதிவாரி கணக்கெடுப்பு வரும்போது sengunthar கைக்கோளர் என்று தான் சொல்லணும். நீங்க பொதுவாக முதலியார் அப்படின்னு சொல்றாங்க. முதலியார் அப்படின்னு சொல்றப்ப நம் அடையாளம் மறைக்கப்படும், நம் வரலாறு மறக்கப்படும். senguntha kaikola mudaliar, முதலியாருங்கிறது நமக்கு நம்ம சமுதாயத்துக்கு கொடுக்கப்பட்ட பட்டம். முருகனால் நமக்கு கொடுக்கப்பட்ட பட்டம் முதலியார். எப்படி நீ காலேஜில் பிஇடி பி பிஎல் நம்ம பிகாம் டிகிரி வாங்குற மாதிரி அது மாதிரி அன்னைக்கு ஆண்டவனால் நமக்கு கொடுக்கப்பட்ட பட்டம் தான் முதலியார்.